ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் மாற்றங்களை நீ காணப்போகிறாய். உனக்கு நிம்மதியான வாழ்க்கை, நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். தங்கமே, நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன்னை தேடி வரும். உன் மனம் மகிழ்ச்சி அடையப் போகிறது. உன் மனபாரம் எல்லாம் குறையப் போகிறது. இதற்குத்தான் இவ்வளவு நாட்கள் காத்திருந்தேனே வாராகி அம்மா என்று என்னிடம் உன் நன்றியை சொல்வாய் மகிழ்ச்சியுடன். தங்கமே, உன் வாழ்க்கையை சந்தோஷமாக தொடங்கப் போகிறாய். உனக்கான நல்லதை செய்ய உன் வாராகி அம்மா இருக்கிறேன். நீ என்னிடம் கேட்டதை எப்படி நான் உனக்கு தராமல் இருப்பேன்? உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக அதிசயத்தை நிகழ்த்துவேன். உன் சந்தோஷம்தான் என் சந்தோஷம். தங்கமே, உனக்காகவே நீ ஆசைப்பட்டது எல்லாமே உன் கைகளில் தரப்போகிறேன். உன்னை யார் என்ன வேணுமாலும் சொல்லட்டும், நீ எல்லாம் எப்படி முன்னுக்கு வந்து விடுவாய், நீ எல்லாம் நினைத்ததை எப்படி பெற முடியும் என்று கிண்டலாக சொன்னாலும் சரி, உன் வாராகி அம்மா உனக்கெனவே நான் என்றோ தீர்மானித்து விட்டேன் நீ கேட்டதை தருவதற்கு. உனக்கு சாதகமாகத்தான் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். தங்கமே, நீ எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. உன் வாராகி அம்மா மீது வைத்த பக்தியும் நம்பிக்கையும் ஒரு நாளும் வீணாகாது. நீயே ஆச்சரியம் படும் அளவில் உன்னை நான் உயர்த்தி காட்டுவேன். எல்லோரும் வாய்களை மூடும் அளவில் நீ நல்ல நிலைக்கு வருவாய். நீ நினைத்ததை பெற்றே தீர்வாய். இது நிச்சயம் நடக்கும். தங்கமே, உன்னை தோற்கடிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தோற்று போகப் போகிறார்கள். உனக்குள் இருந்து உன்னை வழி நடத்துவேன். உன் வெற்றியை அடைய வைக்க அத்தனையும் உனக்குள் இருந்து உன்னை வழி நடத்துவேன். தங்கமே, உன்னை யார் கஷ்டப்படுத்தினாலும் அதற்கான பலனை பெற்றே ஆவார்கள். நீ மற்றவர்கள் முன் நன்றாக சிரித்து பேசினாலும் உன் மனதில் எவ்வளவு கஷ்டம் கவலைகள் சுமந்து கொண்டிருக்கிறாய் என்று உன் வாராகி அம்மா தெரிந்து கொண்டேன். கவலைப்படாதே தங்கமே, உன் கஷ்டங்களை தீர்த்து உன் மனதில் உள்ள கவலைகளை போக்கி உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். என்னுடைய பொறுப்பு. அதற்குத்தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். தங்கமே, உனக்கு இருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யத்தான் வந்திருக்கிறேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் எப்படி ஒவ்வொன்றாக நான் தீர்த்து அதிசயத்தால் உன் கஷ்டங்களை எல்லாம் வந்த வழியே செல்லப் போகிறது.
உனக்கு பணம் கஷ்டம் எல்லாம் தீரும். என்றும் உன் கைகளில் பணம் இருக்கும்படி உன் வாராகி அம்மா செய்வேன். உன் வறுமையை எல்லாம் போக்குவேன். வாராகி ஆகவும் லக்ஷ்மி தேவி ஆகவும் உன் வீட்டில் இருக்கும் கஷ்டங்களை தீர்த்து என்றும் பொன்னும் பொருளும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் எப்போதும் இருக்குமாறு அத்தனையும் வாராகி அம்மா செய்வேன். நம்பிக்கையுடன் இரு, எல்லாம் நல்லதாக நடக்கும். நான் சொன்னது எல்லாம் எல்லாமே நடக்கும் நிச்சயமாக. தங்கமே, உன்னை யாரும் வீண் பிரச்சனை செய்ய மாட்டார்கள். இனி உன்னை யாரும் ஏமாற்ற முடியாது. இனி உன்னை கிண்டலாக பேச முடியாது. உன்னை குறை சொல்லாத அளவிற்கு உன் வாழ்க்கையில் எல்லாமே தருவேன். நிறைவாக நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பேன். நீங்கள் அனைவரும் என் கண் பார்வையில்தான் இருக்கிறீர்கள். நலமுடன் ஆரோக்கியமாக உங்களை அனைவரையும் வாழ வைப்பேன். தங்கமே, உன் நம்பிக்கைதான் இன்று உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். அதற்கான பலனையும் நீ பெறப்போகிறாய். உன்னுடைய நம்பிக்கை, உன்னுடைய பொறுமை, என் மீது வைத்த நம்பிக்கை, என்றாவது ஒரு நாள் வாராகி அம்மா நான் கேட்டதை தருவாங்க என்று காத்திருந்தாயே என் தங்க பிள்ளையே. இதையெல்லாம் கண்டு நான் மிக மகிழ்ச்சி அடைந்தேன். அதற்குத்தான் ஒரு நிமிடம் கூட தாமதிக்க கூடாது என்று உன்னை தேடி வந்துவிட்டேன். இனி எல்லாமே உனக்கு சாதகமாக நான் நடத்தி கொடுப்பேன். அதை நீ உணரப்போகிறாய் தங்கமே. மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் நினைக்கும் என் தங்க பிள்ளைக்கு நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் உன் வாராகி அம்மா நான் வந்துவிட்டேன். உனக்கான நல்லதை செய்யவே, உன் கஷ்டங்களை போக்கவே, உன் கவலைகளை தீர்க்கவே, உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கவே தங்கமே, நம்பிக்கையுடன் இரு. உனக்கானது எல்லாமே ஒவ்வொன்றாக கிடைக்கும். இனி ஒவ்வொரு நாட்களையும் நீ மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கு தங்கமே. உன் மனம் திருப்தி அடையும்படி உனக்கானது அத்தனையும் நான் செய்து தருவேன். அம்மா, என்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள். எனக்கு மட்டும் ஏன் கஷ்டங்கள் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்று நீ நினைத்த நாட்கள் எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் ஒரு நாள் கூட உன் வாராகி அம்மாவை நீ மறந்ததே இல்லை.
கஷ்டங்கள் உனக்கு இருந்தாலும் உன் பக்தி, உன் வாராகி அம்மா மீது வைத்த நம்பிக்கை கொஞ்சம் கூட குறையவில்லை. என் தங்க பிள்ளையே, உனக்கு வேண்டியதை அத்தனையும் செய்வேன். இனி பார் தங்கமே, உன் அம்மா நடத்தி உன் அற்புதத்தை நகர்த்துவேன் உன் வாழ்க்கையில். உன் வாழ்க்கையில் இருக்கும் இருளை அகற்றி உன் வாழ்க்கையில் தங்கம் போல் பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறது. இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.